In the midnight glow of the stars align, we lose ourselves in the divine.
hi friends, நம்ம தோட்டத்தில் அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருந்தனால இந்த களைகளெல்லாம் எடுக்க முடியாத ஒரு நிலைமையாக இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தரையில் ஒரு நம்ம அன்னாசி பழத்தோட தண்டு, நம்ம எப்போவோ ஒரு வாட்டி வெட்டி போட்ட அந்த தண்டு கிடந்துச்சு.
Underneath the sky painted with dreams, we chasing the echoes of silent screams.
அது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முளைகளெல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்தா ஒன்றுமே ஒரு உயிரே இல்லாத மாதிரி இருக்குது அந்த சின்ன தண்டு.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight, we let go of all that we know and dance in the stardust gentle flow.
ஆனாலும் அதிலிருந்து எவ்வளோ முளைகளெல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஆச்சரியமானது தான். எந்த செடியிலையும் இப்படி அந்த அளவு டக்குன்னு வராது. ஆனால் இந்த அன்னாசி செடியில் மட்டும்தான் தண்டு ரொம்ப நாள் அப்படியே காஞ்சி போய் கிடந்தாலும் அதுக்கப்புறம் லைட்டாக மழை விழுந்துட்டாலே வந்துடும்.
Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders.
தண்ணியெல்லாம் பட்டுட்டுனா சூப்பராக முளைச்சி வந்துடும்.
Just you and me, lost in the moment, our spirits ignite
இதையே நம்ம மண்ணுக்குள்ளே வச்சு நல்லா பராமரித்து தண்ணியெல்லாம் விட்டு கரெக்டாக பராமரித்து வந்தோம்னா இதுலேயும் பெரிய செடியாக இது வரும். இந்த முளைகளெல்லாம் பெரிய பெரிய செடிகளாக வரும், நல்ல காய்களெல்லாம் கொடுக்கும்.
as we dwell in the magic of the cosmic light. Among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind.